ஹலோ காய்ஸ், இப்போ ஒரு சூப்பரான கடற்கனியோட லவ் ஸ்டோரி பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸ்டார்டிங்லேயே ஒரு பொண்ணு கடற்கரையில் நின்று வாய்ஸ் ஓவர் கொடுக்குறா. நான் இங்கே வந்து 100 நாள் ஆச்சு, என்னால் அந்த பியூட்டிஃபுல்லான மெமரிஸையும் என்னோட ஃப்ரெண்ட்ஸையும் மறக்க முடியல. நான் என்னோட கதையை சொல்ல ஆரம்பிக்கிறேன்னு கதை சொல்ல ஆரம்பிக்கிறேன். இந்த கடல்ல மனுஷங்களுக்கு தெரியாத நிறைய அரிய வகை உயிரினங்கள் இருக்கு. ஆனா ஒண்ணு மட்டும் மிஸ் ஆகுது. அது என்ன தெரியுமா? நான் லவ் பண்ற ஒரு பையன், நான் லவ் பண்ற பையன் ஒரு மனுஷன், நான் ஒரு கடல் கன்னி. எனக்கு மனுஷங்க யூஸ் பண்ற ஸ்மார்ட் போன் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எங்கெல்லாம் ஒய்ஃபை கிடைக்குதோ அங்கெல்லாம் நான் போவேன். அப்புறம் இன்னொரு விஷயம், இது வாட்டர் ப்ரூஃப் ஃபோன் தான், அதனால இந்த ஃபோனுக்கு ஒன்றும் ஆகாது. என்னோட ஹாபிஸ்லாம் என்னன்னா, எங்கெல்லாம் நல்லா சாப்பாடு கிடைக்குதுன்னு சர்ச் பண்ணுவேன். அப்புறம் நல்ல ட்ரெஸ்ஸு, எனக்கு பிடிச்சதெல்லாம் உட்காந்து சர்ச் பண்ணிட்டு இருப்பேன். அது மட்டும் இல்லாம ட்ராமா சீரீஸ் எல்லாம் பார்ப்பேன். இவன் தான் என்னோட ஆளு. இவனை நான் 6 மாசமா சைட் அடிச்சிட்டு இருக்கேன். ஆனா அவன் பார்த்தா நான் ஓடி போய் ஒளிஞ்சுக்குவேன். எவ்வளவு அழகா இருக்கான்லன்னு சைட் அடிச்சுட்டே இருக்கான். அப்பன்னு பார்த்து ஒரு பொண்ணு ஹீரோவை போய் கூப்பிட, அந்த பொண்ணு வந்து நம்ம ஹீரோவை கூட்டிட்டு போக, எவடி அவன் என் மூடையே ஸ்பாயில் பண்ணிட்டான். அவனும் டென்ஷனா அங்க இருந்து போயிடுறான். நம்ம ஹீரோ ஒரு ஃபேமஸான குக்கு, செம்மையா சமைப்பான். எப்படி சமைக்கணும், எப்படி சர்வ் பண்ணணும் எல்லாத்தையும் சொல்லி கொடுக்குறான். ஆமா, டேபிள் மேட் எங்கன்னு சொல்லி கேட்க, ஐயோ மறந்துட்டேன்னு சொல்லி சொல்றாங்க. ஒரு டேபிள் மேட் கூட எடுத்துட்டு வர மாட்டீங்களான்னு திட்டுறான். ஐயோ இங்க பக்கத்துல எங்கேயுமே கிடைக்காதுன்னு சொல்ல, அப்ப ஷூட்டிங் இன்னொரு நாள் வச்சுக்கலாங்கிறான். அங்க இருந்த ஒரு பொண்ணு ஒரு நிமிஷம் சொல்லிட்டு அவ ட்ரெஸ்ல இருந்து லைட்டா கிழிச்சு இதை நம்ம டேபிள் மேட்டா யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்ல, இங்க பாருங்க எனக்கு பெர்ஃபெக்ஷன் தான் ரொம்ப முக்கியம், என்னால இதை அக்செப்ட் பண்ணிக்க முடியாது, ஷூட்டிங் இன்னொரு நாள் வச்சுக்கலாம் அப்படின்ட்டு அங்க இருந்து போயிடுறான். திருப்பியும் அதே இடத்துக்கு போய் நிக்க அந்த கடல் கனியும் இவனை சைட் அடிச்சிட்டு இருக்கா. டக்குன்னு இவன் திரும்பி பார்த்தோன்னே குடுகுடுன்னு ஓடி போய் ஒளிஞ்சுக்கிறான். ஆனா அவனோட வாளை மட்டும் இவன் பாத்துறான். எப்படியாவது இதை போட்டோ எடுக்கணும்னு வேகமா போன் எடுக்கிறான். கடைசியா தவறி போய் அவனே தண்ணிக்குள்ள விழுந்துடுறான். இப்ப இவன் தண்ணிக்குள்ள விழுந்ததை கடல் கனி பார்த்துட்டு, வாவ் நம்மால் நம்ம கிட்டே ஓடி வந்துட்டான் அப்படின்னு அவனை பிடிச்சி அப்படியே கிஸ் பண்றான். அந்த கூட இருந்தவனும் நான் காப்பாத்த வரேன் அப்படின்னு தண்ணிக்குள்ள விழுந்து வாரா. இவளெல்லாம் யார் வர சொன்னா அப்படின்னு அந்த கடல் கனியும் அவனை அப்படியே மேல தூக்கி விடுறான். அந்த கூட இருந்தவனும் அவனை சட்டையை பிடிச்சி இழுத்து மேல கொண்டு போய் காப்பாத்திடுறான். ஆனா இதுல நம்ம ஹீரோட போன் மிஸ் ஆகுது. அதை அந்த கடல் கனி தான் ஆட்டையை போட்டு வச்சிருக்கான். நம்ம ஹீரோவையும் மேல கொண்டு வந்து ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணி காப்பாத்திடுறாங்க. இந்த பையன் பேரு லீ. இவனும் 3 வருஷமா வேலைக்கு அப்ளிகேஷன் போடுறது ரிஜெக்ட் ஆகுது, போடுறது ரிஜெக்ட் ஆகுதுமாவே இருக்குது. என்னடா வாழ்க்கை இது அப்படின்னு நொந்து நூடுல்ஸ் ஆகி போய் உட்காந்துருக்கான். அவனும் விடாம அப்ளிகேஷன் போட்ட மாணிக்கமா தான் இருக்கான். அவங்களும் ரிஜெக்ட் பண்ற மாணிக்கமா தான் இருக்காங்க. இருந்தாலும் அவனோட கேர்ள் ஃப்ரெண்ட் அவனை ரொம்ப என்கரேஜ் பண்றா. உள்ளக்க வரும்போதே சூப்பர் அப்ளிகேஷன் போட்டியா அப்படின்னு கை தட்டிட்டே வரா. இந்த பொண்ணு தான் நம்ம ஹீரோ கூட இருந்த பொண்ணு. இந்த பொண்ணோட பேரு யூன். என்னடி போகும்போது ஒழுங்கா தானடி போன, வரும்போது உனக்கு என்னடி ஆச்சு, இவ்வளோ கன்றாவியா வந்திருக்க, ஏன் என்னாச்சு உன் ட்ரெஸ்ஸுக்குன்னு சொல்லி கேட்க, அது ஒண்ணும் இல்லடா, இன்னைக்கு எங்க செஃப் ஒருத்தர் டபக்குடின்னு தண்ணியில விழுக நான் தான் ஜம்ப் பண்ணி போய் காப்பாத்துறேன்னு சொல்றான். இப்படியே ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும்போது கீழே ஏதோ சத்தம் கேட்க, சரி வா போய் என்னன்னு போய் பாப்போன்னு போறாங்க. இவங்களோட ரூம்மேட் தான் வந்திருக்காங்க. அந்த பொண்ணுக்கு கேக் கொண்டு வந்திருக்காங்க. இதுல இந்த குண்டு பைபிள் இருக்கான 24 மணி நேரத்துக்கு 25 மணி நேரம் கொடுத்தாலும் கேமு கேமு கேமுன்னு தான் விளையாண்டுட்டு இருப்பான். இவன் ஹவுஸ் ஓனர் ரொம்ப ரொம்ப நல்லவன். அடிச்சா கூட எவ்வளவு நாளும் அடி அப்படின்னா அடி வாங்கிக்குவான். பின்னாடி இன்னொரு பொண்ணு நுழையுது. ஆனா அந்த பொண்ணு யாருமே மதிக்காம பா அப்படின்னு போகுது. ஆனா இந்த பொண்ணை பத்தி நான் இப்ப சொல்ல மாட்டேன்ப்பா, அப்புறமா நீங்க பாத்துக்கோங்க. இப்போ லீ யூன் கிட்ட போய், ஏண்டி கண்டிப்பா போயே தான் ஆகணுமா, இங்கே தங்கேன்னு சொல்லி கேட்க, டேய் நான் வேலைக்காக தானடா போறேன், அதுவும் இங்க பக்கத்துல தான், நினைச்ச நேரம்லாம் நம்ம பாத்துக்கலாம். கரெக்டா அந்த டயத்துல நம்ம ஹீரோனிக்கு ஃபோன் வர, அவளும் அந்த போன் காலை பார்த்தோன்னே சந்தோஷப்படுறா. யாருன்னா அந்த செஃப் தான். இப்போ உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே, நல்லா தானே இருக்கிறீங்க அப்படின்னு கேக்குறா. நடுவுல வேற நம்ம லீ கூப்பிட ஷூ அப்படின்னு சைகை காட்டுறா. அவங்க பேசுறத கீழ இருந்து இந்த மூணு பேரும் பாத்துக்கிட்டே இருக்கிறாங்க. டேய், இவங்களுக்குலாம் சண்டை வருமா வராதா? கண்டிப்பா இவங்க ரெண்டு பேத்துக்கு சண்டை வந்து இவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சு போவாங்க. இதுக்கு நான் 10 ரூபா பெட் வைக்கிறேன்னு ஒருத்தன் சொல்றான். ஆமா, எனக்கும் அதே தான் தோணுது, நானும் 10 ரூபா பெட் வைக்கிறேன்னு இன்னொருத்தன் சொல்ல, அட கேனைங்களா, எல்லாரும் ஒரே மாதிரி சொன்னா அது பேர் சேலஞ்ச் கிடையாது. சரி வீடு, அவங்கள பத்தி நம்மளுக்கு என்ன, நம்ம நம்ம வேலையை பார்ப்போம். நம்ம ஹீரோக்கு இப்ப தண்ணிக்குள்ள விழுந்த கடுத்து ஏதோ ஒரு பொண்ணு நம்மளை காப்பாத்தின மாதிரி தோணுது. ஆனா சரியா ஞாபகத்துக்கும் வர மாட்டேங்குது. நம்ம ஹீரோவும் அதை பத்தி யோசிச்சுட்டு இருக்க டாயிங் டாயிங்னு காலிங் பெல் அடிக்குது. இந்தாங்க உங்க ட்ரெஸ் எல்லாம் நான் துவைச்சிட்டேன்னு சொல்லிட்டு ட்ரெஸ்ஸை கொடுத்துட்டு இந்த ஷெல் அதுக்குள்ள இருந்துச்சு, இதை பாக்குறதுக்கு ரொம்ப விலை மதிப்பு இல்லாதது மாதிரி இருந்துச்சு, இதை உங்க பேண்ட் பாக்கெட்ல இருந்துச்சுன்னு சொல்லி கொடுத்துட்டு போறான். என்ன இவன் பாஸ்வேர்ட்லாம் போட்டு வச்சிருக்கான், என்னால சால்வ் பண்ணவே முடியலையே, ஹே எடுத்துட்டேன், டேய் எவ்வளவு அழகா இருக்க தெரியுமா அப்படின்னு சைட் அடிச்சிட்டு இருக்கும் போது இவரோட போனுக்கு ஒரு மெசேஜ் வர எடுத்து பார்த்தா அந்த செஃப் தான் அனுப்பியிருக்கான். என்னோட போன் ஒரு பொண்ணு கிட்ட மாட்டிக்கிச்சு, ப்ளீஸ் யார் அந்த போனை வச்சிருந்தாலும் என்கிட்ட வந்து கொடுங்கன்னு சொல்லி மெசேஜ் பண்ணியிருக்கான். அதை பார்த்தோன்னே நம்ம ஹீரோனிக்கு இன்னொரு பக்கம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. திருப்பி நம்ம ஹீரோட போனை நோண்டிட்டு இருக்க அதுல பார்த்தா ஒரு பார்ட்டி இன்விடேஷன் இருக்கு. இதுக்கு நம்ம எப்படியாவது போயே ஆகணும்னு கனவு காண்ட, ஐயோ இப்படியே போக முடியாதே, நம்ம ஒரு பொண்ணா இருந்தா தானே போக முடியும், என்னடா பண்றதுன்னு யோசிக்கிறா. குடுகுடுன்னு அவ ஃப்ரெண்டு கிட்ட போறா. ஹே நான் எப்படி பொண்ணா மாறுது, ப்ளீஸ் ப்ளீஸ் எனக்கு ஒரு ஐடியா சொல்லுன்னு சொல்லி கேட்க, லூசு மாதிரி பேசாத, அதெல்லாம் பொண்ணாலாம் மாற முடியாது, அது மட்டும் இல்லாம எனக்கு தெரிஞ்சாலும் நான் எதுவுமே சொல்ல மாட்டேன்னு சொல்றான். ஹே உனக்கு தான் தெரியும்லடி நான் ஒரு பையனை லவ் பண்றேன்னு, ப்ளீஸ் ப்ளீஸ் சொல்லேன்னு சொல்லி கேட்க, அது மட்டும் இல்லாம அந்த பையனும் என்னை லவ் பண்றாங்க பாரு, மெசேஜ் எல்லாம் பண்ணிருக்கான்னு சொல்லிட்டு அந்த மெசேஜை காட்டுறான். அதெல்லாம் ரொம்ப ரிஸ்க்டி, அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன்னு சொல்லி சொல்றான். ஹே நீ மட்டும் இப்ப சொன்னேன்னு வையேன், உனக்கு 30 வருஷம் பழமையான சரக்கு தருவேன்னு சொல்லி உசுப்பேத்துறா. சரக்குக்கு ஆசைப்பட்டு அவளும் எல்லாத்தையும் வளர்றா. ஹீரோனியும் ஒரு பேரை சொல்லி கூப்பிட்டுக்கிட்டு அங்க தேடுறா. அப்ப முக்காடு போட்டு ஒருத்தன் வந்து நிக்கிறான். நீ தான் அவன் சொன்னவனா, நான் கூட ஏதோ பொண்ணுன்னு நினைச்சேன்னு சொல்லி சொல்றான். நீ எல்லாம் கடல் கண்ணனா இருந்து மாறினவனா, நம்பவே முடியல, ஏன் இப்படி லொட லொடன்னு பேசிட்டு இருக்க, உனக்கு என்னதான் வேணும்னு சொல்லி கேக்குறான். அது ஒண்ணும் இல்ல, நீ என்னத்தையோ குடிச்சிட்டு நீ மாறினேல ஹியூமனா, அதே மாதிரி நானும் ஹியூமனா மாறணும், அதுக்கான மருந்து எனக்கு வேணும், எனக்கு குடுன்னு சொல்லி கேக்குறான். நீ தான் 18வது கடல் கண்ணின்னு எனக்கு தெரியும், நீ கேக்குற மாதிரி எந்த ஒரு மருந்தும் என்கிட்ட கிடையாது, இனிமேல் இதை கேட்டுட்டு என்னைய தேடி வந்துடாத பே அப்படின்னு அங்க வந்து போயிடுறான். இங்க நம்ம யூனை காட்டுறாங்க. யூனி இப்ப புது அப்பார்ட்மெண்ட்டுக்கு வந்துடுறா. பாய் ஃப்ரெண்டும் அவளை தேடி வந்துடுறான். இப்ப ரெண்டு பேரும் நல்லா ஜாலியா பேசிட்டு இருக்காங்க. பின்னாடி அவங்க அம்மா வந்துடுறாங்க. டேய் டேய் எங்க அம்மா வராங்கடா, உள்ளக்க போய் ஒளிஞ்சு தொலைடா அப்படின்னு கபோர்ட்குள்ள ஒளி வைக்கிறா. அம்மாவும் பொண்ணும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்ப அவங்க அம்மா சொல்றாங்க, நீ நான் வேற பிளாட்டுக்கு போக சொல்றதுக்கு முக்கியமான காரணமே உன் பாய் ஃப்ரெண்டை எப்படியாச்சும் கழட்டி விட்டுருன்னு சொல்றதுக்கு தான். வேலை வெட்டி இல்லாதவனை கல்யாணம் பண்ணிட்டு நீ என்ன பண்ண போற? இந்த ஊர்ல பணக்கார பசங்க நிறைய பேர் இருக்காங்க, அவங்கள யாரையாச்சும் பார்த்து நீ லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கோ, முடிஞ்ச அளவுக்கு கூடிய சீக்கிரமா அவனை எப்படி கழட்டி விடுவியோ அப்படி கழட்டி விட்டுருன்னு சொல்றான். வெளியில எல்லாம் போகும்போது பரதேசி மாதிரி போகாத, நல்லா ட்ரெஸ் பண்ணி நீட்டா மேக்கப் பண்ணி போ, காதுல விழுந்துச்சான்னு சொல்லி அட்வைஸ் பண்ணிட்டு இருக்கான். இது எல்லாத்தையுமே லீ கபோர்ட்குள்ள இருந்து கேட்டுட்டு இருக்கான். இருந்தாலும் ஒரு கட்டத்துக்கு மேல அவனால உள்ள உட்கார முடியல, டொபக்கலின்னு வெளியில வந்து விழுந்துடுறான். சாரி சாரி நான் உள்ள உட்காந்து ஒரு லெட்டர் எழுதிட்டு இருந்தேன் அப்படிங்க. இவெல்லாம் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் இவனால முன்னேறவே முடியாது, இவெல்லாம் கொஞ்சம் கூட திருந்தவே மாட்டான், இவனை கழட்டி விடுறதா உனக்கு நல்லதுன்னு பொண்ணுகிட்ட அட்வைஸ் பண்ணிட்டு அங்க வந்து கோவமா போயிடுறான் அவங்க அம்மா. நம்ம லீயும் பஸ் ஸ்டாண்ட்ல போய் நிக்கிறான். அவங்க அம்மா சொன்னதே தான் அவனுக்கு மண்டைக்குள்ள ஓடுது.
பஸ்லயும் போய் உட்காந்து யூனோட போட்டோவை தான் பார்த்துட்டே இருக்கிறான். யூன் உன்னை நான் ரொம்ப மிஸ் பண்றேன்னு அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்கிறான். ஆனா யூன் இப்போதைக்கு அவனுக்கு காலும் பண்றது இல்ல, மெசேஜும் பண்றது இல்ல. வீட்டுக்கு போய் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கான். அப்ப போன்ல இருந்து மெசேஜ் எடுத்து பார்த்தா நாங்க உங்க அப்ளிகேஷனை ரிஜெக்ட் பண்ணிட்டோம்னு வருது. போய் தொலைங்கடான்னு திருப்பி வச்சுட்டு சாப்பிட்றான். திரும்பவும் ஒரு மெசேஜ் வேகமா எடுத்து பார்த்தா திரும்பவும் அதே தான், நாங்க உங்க அப்ளிகேஷனை ரிஜெக்ட் பண்ணிட்டோம் தான். திரும்பவும் உட்காந்துருக்கான். திரும்பவும் ஒரு மெசேஜ் எடுத்து பார்த்தா அதே மெசேஜ். ஆட கொய்யால, இவங்களுக்கு ஒரு வேலை இல்லைன்னு வேகமா அவனை திட்ட போறான். அதுக்கு அடுத்து தான் உத்து பார்த்தா நாங்க உங்களை செலக்ட் பண்ணிருக்கோம்னு போட்டிருக்காங்க. இதை பார்த்தோன்னே நம்ம லீக்கு சந்தோஷம் தாங்க முடியல. வானத்துக்கும் பூமிக்கும் குதிக்கிறான். ஹவுஸ்மேட்ஸ்லாம் சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுறான். நம்ம யூன் காலங்காத்தாலே ஜாக்கிங் போக அங்க கரெக்டா ஹீரோவும் வரான். ஹாய்ன்னு சொன்னா கொஞ்சம் கூட மதிக்காம போயிட்டான். இவன் என்ன நம்மளை கண்டுக்கிடாம போறான்னு பின்னாடி அவளும் போறா. அப்ப அபார்ட்மெண்ட்ல போய் லிஃப்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கான். பின்னாடி இவளும் போறான். ஆமா நான் எதுவும் தப்பு பண்ணிட்டேனா என்ன, நான் ஹாய் சொன்னேன் நீங்க ஒண்ணுமே சொல்லாம போனீங்க அப்படின்னு கேட்கா. ஓ அப்படியா, ரொம்ப சாரி, நான் இப்ப ஏதாச்சும் ஒரு வேலையில இருந்தேன்னா மித்ததை நான் ஃபோக்கஸ் பண்ண மாட்டேன். ஓ அப்படியா, நான் கூட ஏதோ தப்பு பண்ணிட்டேன் போல நினைச்சிட்டேன்னு சொல்றா. உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா, நானும் இதே அப்பார்ட்மெண்ட் தான், 8th floor, இனிமேல் ரெண்டு பேரும் அடிக்கடி மீட் பண்ணிக்கலாம்னு சொல்றா. ஆக்சுவலா யூனுக்கு ஏற்கனவே தெரியும் ஹீரோ இங்க தான் இருப்பான்னு. அதனால வேணும்னே அப்பார்ட்மெண்ட் மாத்தி இங்க வந்திருப்பான். லீ இப்போ யூனுக்கு கால் பண்ணி, ஏய் நான் இன்டர்வியூக்கு வந்திருக்கேன்டி, இனிமேல் பார் நான் வீடு வாங்கி கார் வாங்கி அந்த கார்ல வந்து உன்னை ப்ரொபோஸ் பண்ணுவேன்னு பேசிட்டு இருக்கும் போதே யூன் போனை கட் பண்ணிடுறா. பார்த்தா அங்கிட்ட ஹீரோ வரான். ஆக்சுவலா யூனுக்கு லீயை விட ஹீரோ ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால எப்படியாவது அந்த லீயை கட் பண்ணி விடணும்னு நினைக்கிறான். ஹீரோவும் யூனை கிராஸ் பண்ணி போகும்போது அவனா வாலண்டரியா வந்து பேசுறான். ஆமா நீ பெர்ஃப்யூம் மாத்திட்டியா என்ன, எனக்கு அந்த பழைய பெர்ஃப்யூம் தான் பிடிச்சிருக்குன்னு சொல்றான். பரவாயில்லையே நம்ம ஆள் இவ்வளவு தூரம் நம்மள நோட் பண்ணிருக்கானே அப்படின்னு நம்ம யூனுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இங்கிட்டு இங்க நம்ம கடல் கண்ணி சூப்பரா ரெடி ஆகி உட்காந்துருக்கான். எங்க போனா இவன், பார்ட்டிக்கு வேற டைம் ஆச்சு, இன்னும் ஆளை காணும்னு தேடிட்டு இருக்கா. கரெக்டா அந்த இடத்துக்கு அவன் வந்துடுறான். எங்க போன நீ இவ்வளவு நேரம்? சரி இந்த உனக்காக நான் கிஃப்ட் தரேன் அப்படின்னு கிஃப்ட் எடுத்து தாரா. இந்தா இதுக்கு பதிலா நீ எனக்கு அந்த மருந்து தா, அந்த ஹியூமன் ஆகிற மருந்து எனக்கு கொடுன்னு கேக்குறா. அது மட்டும் இல்லாம உன்கிட்ட தான் இருக்குன்னு எனக்கு நல்லா தெரியும், சீக்கிரமா கூட எனக்கு டைம் ஆகுதுன்னு சொல்லி கேக்குறா. அவனும் அதை வாங்கி வச்சுக்கிட்டு என்கிட்டலாம் அது இல்லைன்னு சொல்லிட்டு இடுப்புல கையை வைக்கிறான். கடல் கண்ணியும் திரும்பவும் நிறைய முத்து மாலையெல்லாம் எடுத்து கொடுத்து இந்தா இதையும் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி கொடுக்குறா. அதுக்கு அவன் இருந்துகிட்டு, இங்க பார், நீ நினைக்கிற மாதிரி இந்த மனுஷங்க உலகம் கிடையாது, அது ரொம்ப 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 டேஞ்சரானது, உன்னை ஈஸியா ஏமாத்திட்டு போய்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு அந்த முத்து மாலையை மட்டும் வாங்கிட்டு அங்க இருந்து எஸ்கேப் ஆகலாம்னு பாக்குறான். ஏய் உனக்கு நான் இன்னொரு பெரிய கிஃப்ட் வச்சிருக்கேன், இது விலை மதிப்பில்லாதது அப்படின்னு உள்ளக்கிருந்து எடுக்கிற மாதிரி ஆக்ட் பண்றா. அப்படியா, எங்க ஒன்னத்தையும் காணோன்னு எட்டி பாத்துட்டு இருக்கா. அப்படியே தூக்கி தண்ணிக்குள்ள போட்டுறா. என்னேவா ஏமாத்திட்டு ஓடுற அப்படின்னு அந்த பெல்ட்டை செக் பண்ணி பாக்குறா. பார்த்தா போர்ஷன் இருக்கு, எடுத்துடுறா. ஏ இங்க பாரு, அது நீ நினைக்கிற மருந்து இல்ல, அது தயவு செஞ்சு குடிச்சிடாத அப்படின்னு அவன் கத்து கத்துன்னு கத்துறான். அவ காதுல எதுவுமே விழுகல. எடுத்து சும்மா மொடக்கு மொடக்குன்னு குடிக்கிறா. குடிச்ச அடுத்த நேரமே மேலையும் கீழையுமா பறக்குறா. டம்முன்னு ஒரு இடத்துல போய் விழுகுறா. இப்ப நம்ம கடற்கண்ணி முழுசா மனுஷியாவே மாறிட்டா. இதுக்கடுத்து என்ன ஆகுது அப்படிங்கறத நம்ம அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம்.